காங்கிரஸ் கட்சியை கலைத்துவிட வேண்டும் என்று மகாத்மா காந்தி கூறியதை இப்போது மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று பாஜக மூத்த தலைவரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ராஜ்நாத் சிங் கூறினார். தில்லியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், வடகிழக்கு தில்லி வேட்பாளர் மனோஜ் திவாரி எப்போதுமே தில்லி மக்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்ப்பார் என்று உறுதியளித்தார். சுதந்திரம் அடைந்தபோது காங்கிரஸ் கட்சியை கலைத்துவிட வேண்டும் என்று மகாத்மா காந்தி கூறியதை அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் மகாத்மா காந்தியின் அறிவுரையை காங்கிரஸ் கட்சி கேட்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மகாத்மா காந்தி கூறியதை நிறைவேற்ற வேண்டுமா இல்லையா என்பதை மக்கள் இப்போது தீர்மானிப்பார்கள் என்றும் குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சியை கலைக்க வேண்டும் என மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள 5 வாக்குறுதிகள் தொழிலாளர்களுக்கு நீதியை உறுதி செய்யும் என்று அக்கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். மே தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த நாள் சிறப்பான நாள் என குறிப்பிட்டுள்ளார். மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஆகியோருக்கு நீதி வழங்கப்படும் என்றும் மரியாதை கிடைக்கும் என்றும் கூறியுள்ளார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நாள் ஒன்றுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை 400 ரூபாயாக உயர்த்த காங்கிரஸ் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்றும் கார்கே குறிப்பிட்டுள்ளார். முன் எப்போதும் இல்லாத வகையில் ஏப்ரல் மாதத்திற்கான GST வரி வருவாய் 2,10,000 கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டு புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஏப்ரல் மாதத்திற்கான மொத்த GST வருவாயில் மத்திய அரசின் வருவாய் 43,000 கோடி ரூபாய்க்கு மேல் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் மாநில அரசின் வரி வருவாய் 53,000 கோடி ரூபாயாகவும் ஒருங்கிணைந்த வரி வருவாய் 99,000 கோடி ரூபாய்க்கு அதிகமாக இருப்பதாகவும் தமிழ்நாட்டின் வரி வருவாய் 6% அதிகரித்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. காவிரி விவகாரத்தில் தமிழகத்தின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கேட்டுக் கொண்டார். சென்னை எழும்பூர் தாயகத்தில் மே தினத்தையொட்டி மே தின கொடியேற்றிய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கர்நாடக அரசு தமிழகத்திற்கு தண்ணீர் தரமாட்டோம் என திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். காவிரி விவகாரத்தில் கர்நாடக அரசு தமிழகத்தை வஞ்சித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். எனவே தமிழக மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் காவிரி விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வைகோ கோரிக்கை விடுத்தார். சர்வதேச தொழிலாளர் தினம் சென்னையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மேதின பூங்காவில் தொழிலாளர் முன்னேற்ற சங்க உறுப்பினர்கள் அதன் பொதுச் செயலாளர் சண்முகம் தலைமையில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று அஇஅதிமுக சார்பில் அக்கட்சியின் அண்ணா தொழிற்சங்க பேரவையினர் சென்னை மெரினாவில் உழைப்பாளர் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் உழைப்பாளர் தின உறுதிமொழியும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. சென்னை தியாகராய நகரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு அலுவலகத்தில் அக்கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் கொடியேற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் மாநில குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
புதிய துணை கடற்படை தளபதியாக வைஸ் அட்மிரல் கிருஷ்ணா சுவாமிநாதன் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதையடுத்து படையினரின் அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொண்டார். மேலும் அவர் தேசிய போர் நினைவிடத்தில் மறைந்த வீரர்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். வைஸ் அட்மிரல் கிருஷ்ணா சுவாமிநாதன் கடந்த 1987ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி கடற்படையில் இணைந்தார். திருவாரூர் மற்றும் மன்னார்குடியில் தொழிற்பேட்டை அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணி தொடங்கிவிட்டதாக மாநில தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கூறினார். மன்னார்குடியில் அரசு போக்குவரத்து பணிமனையில் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் தொழிலாளர்களின் பங்கு அளப்பரியது என்றும் கூறினார். உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ச்சியாக பணியாற்றும் அனைவருக்கும் அரசு எப்போதும் துணை நிற்கும் என்றும் TRB ராஜா தெரிவித்தார். சென்னையில் இன்று தங்கத்தின் விலை சவரனுக்கு 920 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் 53,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் 6,635 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி 86 ரூபாய் 50 பைசாவாகவும் ஒரு கிலோ வெள்ளி 86,500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. IPL cricket போட்டித் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் சென்னை மற்றும் பஞ்சாப் அணிகள் மோத உள்ளன. இப்போட்டி இரவு 7:30 மணிக்கு சென்னை MA Chidambaram மைதானத்தில் தொடங்குகிறது.